Welcome to Green Nursery Garden. இந்த வீடியோவில் நம்ம ஓணம் ஃபெஸ்டிவலுக்கோசரம் நம்ம மூணு அப்டேட் வந்து கொடுக்க போகிறோன்னா, ஆஃபர்ஸ்னால் மெயின் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் யாருமே கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஒரு ஆஃபர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். மூணு டைப். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரோஸோட ரேட் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கோம் ஒன்று, ப்ளஸ் வந்து fertilizer வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். மூணாவது வந்து ஒரு பிளான்ட்டுக்கு மட்டும் கொரியர் சார்ஜஸ் நீங்கள் வந்து பே பண்ண போதும், வேறு எதுக்குமே பே பண்ண தேவையில்ல. ஒரு பிளான்ட்டுக்கு மட்டும் கொரியர் சார்ஜஸ் பே பண்ணால் நீங்கள் வந்து மினிமம் செவன் பிளான்ட் வரையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நாங்கள் அப்டேட் வந்து கொடுக்குறோம். அதில் என்னென்ன ரோஸ் கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றது நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கலாம். மெயினாக இந்த வீடியோவில் இருக்கிற கலெக்ஷனை மட்டும்தான் நம்ம இப்போதைக்கு வந்து சாம்பிளுக்கு வந்து அப்டேட் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து மூக்குத்தி ரோஸுங்க. நிறைய பேர் வந்து ஃபார்மர் வந்து யூஸ் பண்ணுறதும், அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து ரொம்ப ஈஸி மெயின்டைன், ரொம்ப வந்து ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்து வளரணும்ல எரு உரம், அதாவது ஆட்டு சாணம் மாட்டு சாணம் இது கொடுத்தாவே போதுமானது, நல்லா வளரும். அந்த மாதிரி வந்து பிளான்ட் எல்லாமே நம்ம ஒரு காம்போவாக வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஒயிட் மார்கோ கோஸ்ட். மார்கோஸ்ட்டில் தெரியும் நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குது. ஒயிட் வெரைட்டிஸ் ரொம்ப ரேர் கலெக்ஷன், அதுவும் ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா வந்து டபுள் பெட்டல், அதாவது டபுள் கலர்ஸு, ஒயிட் வித் வந்து பிங்க் ஷேடோ வந்திருக்கு, சில்வர் லைன்னு சொல்லுவாங்க. இதுவும் ரொம்ப ரேர் கலெக்ஷன் தான். டபுள் கலரு பட்டன் டைப், ரொம்ப அதிகமாக ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். மினிமம் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் வளர்த்துட்டிங்கனாவே ஒரு five four feet five feet போச்சுன்னா ஒரு நாளைக்கு வந்து முப்பது பூ நாற்பது பூ அறுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டபுள் கலர்ஸில் இருக்கிற சில்வர் லைன் அதுவும் ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இருக்கும். ஹெல்த்தியான பிளான்ட் தான். எல்லாமே சிக்ஸ் இன்ச் பாட்டில் வந்துருக்கு. ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் எல்லாமே ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட்டோட ரேட்டு இந்த வீடியோவில் இருக்கிற பிளான்ட் எல்லாமே மென்ஷன் பண்ணி கொடுக்குறேன். பிளான்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ், எண்பது ரூபா மட்டும்தான். நீங்கள் எந்த பிளான்ட் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். Silver line, gladiator, double petal, Marcos red, white, அதுக்கப்புறமா வந்து செவன் டேஸ் கூட ஆட் பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்து ஆட் பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிளான்ட்டு வந்து கண்டிப்பாக ஹெல்த்தியான பிளான்ட் எல்லாமே ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது இந்த வீடியோவில் இருக்கிற பிளான்ட் மட்டும் தான் வந்திருக்கா, இல்லை இதுக்கு மேலேயும் வந்து பிளான்ட் இருக்கான்னு நிறைய பேர் வந்து கேட்கலாம். அவங்களுக்கும் ஒரு ஆஃபர்ஸ் வந்து குட்டி ஆஃபர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. இந்த வீடியோவில் இருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இந்த வீடியோவில் இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். பிளான்ட்டோட ரேட் வந்து எயிட்டி ருபீஸ் ஒன்று. அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவது அப்டேட் என்னென்னா fertilizer ஃப்ரீயாக வந்து fertilizer வந்து கொடுக்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பேசிக்காக வந்து கொடுக்குறதான்ற மாதிரி இல்லை இல்லாமல் இந்த இடத்துல வந்து டிஃப்ரெண்ட்டாக பிளான்ட்டு நீங்கள் வாங்கிட்டு சர்வே பண்ணி ஒரு பிளான்ட் வந்து எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் பூக்கிற மாதிரி வந்து ஒரு அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நியூரோப்பியன் டேப்லெட். நியூரோப்பியன் டேப்லெட்டை வந்து தெரியாதவங்க நிறைய பேர் வந்து இருக்க மாட்டாங்க.
நியூட்ரிஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க இந்த டேப்லெட்லாம். கொஞ்சம் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஏஜ் ஆனவங்களாம் கண்டிப்பாக இந்த டேப்லெட் வந்து ரெகுலராக எடுத்துப்பாங்க. அந்த டேப்லெட் வந்து கொடுக்க போகிறோம். ரெண்டாவது வந்து ஹியூமிக் கொடுக்க போகிறோம். ஹியூமிக் வந்து பிளாக் கலரு, வேர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹியூமிக் கொடுக்க போகிறோம். மூணாவது எப்சம் சால்ட்டு. பிளான்ட்டு சர்வே ஆகலை, ரொம்ப குச்சி மாதிரி இருக்குது, க்ரோத்து வந்து இன்க்ரீஸ் ஆனால் எப்சம் சால்ட்டு வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து என்பிகே கொடுக்க போகிறோம். என்பிகே மெயினான ரிசல்ட்டு. நீங்கள் அடி உரமும் கொடுக்கலாம், மேல் உரமும் கொடுக்கலாம், என்பிகே கொடுக்க போகிறோம். அஞ்சாவது அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் மன்சூர். நிறைய பேருக்கு வந்து ஆர்கானிக் மன்சூரோட ரிசல்ட் வந்து தெரிஞ்சிருக்கும், எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்னு. அந்த ஆர்கானிக் மன்சூர் தான் கால் கேஜி, அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்க போகிறோம். இந்த அஞ்சு fertilizer வந்து இந்த டூ டேஸில் நீங்கள் ஆஃப் ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறமா வந்து மூணாவது அப்டேட் என்னென்னா, நீங்கள் வீட்டு கார்டனில் பிளான்ட் வந்து இமேஜ் ஷேர் பண்ணிங்கனாவே போதுமானது. கண்டிப்பாக வந்து கொரியர் சார்ஜஸ் வந்து ஒரு பிளான்ட்டுக்கு மட்டும் பே பண்ணால் போதும். அதாவது சிக்ஸ்டி ருபீஸ் வந்து பிளான்ட்டுக்கு மட்டும் பே பண்ணால் போதும். மினிமம் செவன் பிளான்ட் வரையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏழு பிளான்ட் வரையும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு பிளான்ட்டுக்கு மட்டும் கொரியர் சார்ஜஸ் பே பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் எவிடன்ஸ் என்னென்னா, வீட்டு கார்டனில் வந்து இருக்கிற பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து காட்டிங்கனாவே போதுமானது. ஏன் காட்டணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் fertilizer கொடுக்கும் போது நான் நீங்கள் ஆர்டர் பண்ணும் போதே நான் சொல்லிடுவேன், இந்த மாதிரி இந்த டைமில் வந்து fertilizer கொடுங்க, மூணு நாள் மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வந்து எந்த மாதிரி fertilizer வந்து கொடுக்கணும் அப்படின்றது எல்லாமே நான் மென்ஷன் பண்ணி சொல்லிடுவேன். அதுக்கு நீங்கள் வந்து வீட்டு கார்டனில் இருக்கிற பிளான்ட் வீக்காக இருக்கிற பிளான்ட்டோட கண்டிஷனை ஃபோட்டோ எல்லாமே ஷேர் பண்ணிட்டீங்கன்னாவே courier charges லெஸ் பண்ணி கொடுக்குறோம். fertilizer ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். பிளான்ட் வந்து ஆஃபர்ஸில் வந்து எல்லாமே கொடுக்க போகிறோம். பிளான்ட் வாங்குறவங்களுக்கு மட்டும் தான் இந்த fertilizer எல்லாமே courier charges கொடுக்க போகிறோம். எனக்கு fertilizer மட்டும் வேணும்னா கண்டிப்பாக அந்த ஆப்ஷன் கிடையாது. பிளான்ட் வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே மென்ஷன் பண்ணி ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரெஷ் கண்டிஷனில் வந்திருக்கு. பிளான்ட்டோட ஹைட்டு ஹெல்த்தி எல்லாமே தனித்தனியாக எடுத்து காட்டியிருக்கு. நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். பிளான்ட்டோட இமேஜ் ஷேர் பண்ணால் மட்டும்தான் courier charges less ஆகும். ஃபஸ்ட்டே மென்ஷன் பண்ணிக்கிறோம். இந்த ஆஃபர்ஸ் வந்து டூ டேஸ் மட்டும் தான், மிஸ் பண்ணாமல் எல்லாருமே ஆர்டர் பண்ணி.